வாகை தமிழ்ச் சங்கத்துக்கு அன்பின் வணக்கம். என் பெயர் தர்ஷினி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் நெட்டுக்குப்பம் சென்னை நடுநிலை பள்ளி. வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பேச வந்துள்ளேன். ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போராடிய முதல் தமிழ் பெண் தான் வேலுநாச்சியார் ஆவார். ராமநாதபுரத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூணாம் தேதி இவர் பிறந்தார். தந்தை பெயர் செல்லமுத்து தேவார், தாயாரின் பெயர் சக்தி முத்தாத்தா. வேலுநாச்சியார் கல்வியில் மற்றும் பல்வேறு கலைகளான வாள்வீச்சு, அம்புவிடுதல், ஈட்டி எறிதல், குதிரையேற்றம், யானையேற்றம் மற்றும் தமிழ், ஆங்கிலம், உருது போன்றவற்றில் சிறந்து விளங்கினார். வேலுநாச்சியார் ஆண்மகன் போல அவரது தந்தை வளர்த்தார். வேலுநாச்சியாருக்கு பதினாறு வயதில் முத்துவடுகநாதருடன் திருமணம் நடந்தது. முத்துவடுகநாதர் பல கலைகளையும் கற்று ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு அவரது தந்தைக்கு பிறகு சிவகங்கைக்கு ராஜாவாக ஆனார். வேலுநாச்சியாருக்கு ஒரு மகள் பிறந்தாள். மகளின் பெயர் வெள்ளச்சி. ஆங்கிலேயர்கள் மற்றும் நவாபின் படையும் சிவகங்கை கோட்டை மீது போர் தொடுத்தார். அந்த போரில் முத்துவடுகநாதர் மரணம் அடைந்தார். இதனை அறிந்த வேலுநாச்சியார் தன் நாட்டை மக்களை மீட்டு தனது தலைமையில் குழுவையும் அவரது சகோதர தலைமையில் குழுவையும் அமைத்து ஆங்கிலேயர்கள் எதிராக போர் தொடுத்தார். வேலுநாச்சியார் மேற்கொண்ட அந்த போரில் ஆங்கிலேயர்கள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். இறுதியாக வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்டு அரசியல் அரசியாக இந்த ஆட்சி புரிந்தார். வேலுநாச்சியார் யூகத்துடன் கூடிய வீரமே அவருக்கு வெற்றி தந்தது. இது போலவே இன்றைய பெண்களும் தைரியத்துடன் செயல்பட வேண்டும். பெரும் போராட்டங்கள் நடத்தி வேலுநாச்சியார் பெரும் போராட்டங்கள் நடத்தி வேலுநாச்சியார் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுத்தார். சிவகங்கை வேல் வீரமங்கை வேலுநாச்சியார் இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இறந்தார். நன்றி, வணக்கம்.